கரூரிலிருந்து சிறு வயதிலேயே அந்தமானுக்கு பிழைப்புக்காக சென்று இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்து ஜனாதிபதி கையால் பத்மஸ்ரீ விருது வாங்கியவர்தான் செல்லம்மாள். கரூர் மாவட்டம் மணல்மேட்டை அடுத்த தாளப்பட்டி கிராமத்தை சேர்ந்த செல்லம்மாளின் குடும்பத்தினர் அறுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே அந்தமானுக்கு பிழைப்புக்காக சென்றனர். இரண்டு வயதாக இருக்கும்போது அந்தமான் சென்ற செல்லம்மாள் தாய் தந்தைக்கு உதவியாக விவசாயம் செய்து வந்தார். பள்ளி செல்ல முடியவில்லை என்றாலும் பகலில் விவசாயம் செய்தவர் இரவு நேரத்தில் tamil மொழியை படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டார். பின்னர் அரவக்குறிச்சி வெலங்காட்டு வலசுவை சேர்ந்த காமாட்சி என்பவரை திருமணம் செய்த செல்லம்மாளுக்கு மூன்று மகன்கள், ஒரு மகன் உள்ளனர். கணவன், மனைவி, பிள்ளைகள் சேர்ந்து அவரது பத்து ஏக்கர் நிலத்தில் இயற்கை முறையில் விவசாயம் செய்து வந்தனர். ஆரம்பத்தில் காய்கறிகள் பயிரிட்டு வந்தவர்கள் அந்தமானில் உள்ள மத்திய மாநில விவசாயத்துறை அதிகாரிகளின் ஆலோசனைப்படி தென்னை மற்றும் பாக்கு மரங்களை நட்டு வளர்த்தனர். தென்னை விளைச்சல் போதியதாக அமையாத நிலையில் மூடாக்கு முறையை பயன்படுத்தினார் செல்லம்மாள். அதாவது தென்னையிலிருந்து வரும் கழிவுகளுடன் இலை, தழை, வைக்கோல் போன்றவற்றை சேர்த்து வளராத தென்னை மரத்தை சுற்றி போட்டதால் காய்க்காத தென்னை மரங்கள் கூட காய்க்கத் தொடங்கின. அதோடு ஊடுபயிராக பல வகையான பழ மரங்களை நட்டு அடர்ந்த வனத்தையே உருவாக்கினார் செல்லம்மாள். இயற்கை விவசாயம் குறித்து பிற விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் பயிற்சியையும் வழங்கி வருகிறார். இவ்வாறு இயற்கை விவசாயத்தின் மீது அளப்பரிய பற்றுதலோடு இருந்து வந்த செல்லம்மாளை மதுரை தனியார் தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் பார்த்து அவருக்காக பத்மஸ்ரீ விருதுக்காக விண்ணப்பித்தார். இதில் இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால் பெற்றதோடு பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரிடமும் பாராட்டுகளை பெற்றவர் செல்லம்மாள். மேலும் கேரள அரசு செல்லம்மாளுக்கு தென்னை விவசாயத்திற்காக தேசிய விருதையும் வழங்கி கௌரவித்தது. கடந்த வாரம் இந்தோனேஷியாவில் நடந்த உலகளாவிய மாநாட்டில் indian நாட்டின் சார்பில் செல்லம்மாள் பங்கேற்றார். தற்போது அந்தமானில் இருந்து சொந்த ஊரான கரூருக்கு வந்த செல்லம்மாள் செய்தியாளர்களை சந்தித்து பத்மஸ்ரீ விருதை வழங்கியதற்காக indian அரசுக்கு நன்றி தெரிவித்தார்.
பத்மஸ்ரீ அவார்டு கவர்மெண்ட் ஆர்டரு நம்ம பாரத சர்க்கார்லேருந்து அவங்க டிக்ளேர் பண்ணி என்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க. பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினதுக்கப்புறம் நான் நினச்சேன், உண்மையான உழைப்புக்கு நம்ம க கவர்மெண்ட்டு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். பிரதமர் ராஜபதி கையிலேருந்து வாங்கினா பிரதமரையும் பார்த்து அவரும் கை கொடுத்து அவரும் வாழ்த்து சொல்லி வாங்கிட்டு வந்தோம்.
பயிரை விளைவித்தால் பயிர் எங்கே விளைகிறது, அதனால் நஷ்டம்தானே விளைகிறது என எதிர்மறை எண்ணங்களுடன் விவசாயத்தை விட்டுவிட நினைப்பவர்களுக்கு மிகப்பெரிய நல்லுதாரணமாக விளங்குகிறார் செல்லம்மாள். இயற்கை விவசாயம் என்பது வெறும் விளம்பரத்திற்காக அல்ல, நாளைய தலைமுறையினரின் ஆரோக்கியத்திற்கான நல்வழி என்பதை செல்லம்மாளின் அறிவுரையை வைத்தாவது விவசாயிகள் புரிந்து கொள்வார்களா? மாலை முரசு செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் அஜித்.